சார் வணக்கம் சார்.
ஆ
சேப்பாக்கம் தொகுதியில் இருக்கீங்க. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவரோட தொகுதி செயல்பாடுகள் எப்படி சார் இருக்கு?
மட்டமாக இருக்குதுங்க. துணை முதலமைச்சர் மட்டமாக இருக்குது. துணை முதலமைச்சர் எதுவுமே வரதில்லை, சரியாக பண்ணுறதில்லை. முதல்ல வந்தார், சும்மா எல்லா இடத்துலையும் போய் கக்கூஸ்லாம் பார்த்தாரு. கக்கூஸை பார்த்துட்டு இப்போ நானூற்றம்பது கோடி கக்கூஸில் கொள்ளை அடிச்சிட்டாரு. கக்கூஸை பார்த்துட்டு கக்கூஸில் ஊழல் நடந்திருக்குது. என்ன அதே மாதிரி சும்மா அந்த ரம்ஜானுக்கும் பக்ரீத்துக்கும் கிறிஸ்மஸுக்கும் சும்மா புடவை இதெல்லாம் கொடுத்துட்டு, அதே மாதிரி தீபாவளிக்கு சும்மா பொங்கலுக்கு சும்மா கூப்பிட்டு எல்லாம் கொடுத்துட்றாரு. ஆனால் அவங்க தொ அவங்க தொண்டருங்களை அவங்க கட்சிக்காரங்களை நல்லா வெயிட்டாக கவனிக்கிறாரு, வெயிட்டாக கவனிக்கிறாரு எல்லாம். ஆனால் நம்ம கட்சியில் மக்கள்கிட்ட எதுவுமே செய்யல செய்யறது கிடையாது. அவர் சரியாக வரதே கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மூணு மாதம் வந்தார், அதுக்கப்புறம் அவர் எங்கே இருக்காருன்னு தெரியாது. சும்மா ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் வந்து ஆரம்பிச்சுட்டு உடனே போயிடுவார். எதனா ஒரு ஃபங்க்ஷன்னா ஆரம்பிச்சுட்டு போயிடுவார். இன்னைக்கு காலைல கூட சிந்தாரிப்பேட்டில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் பொழுது அங்கே வந்தார், உடனே போயிட்டார். அவருடைய செயல்பாடு கிடையாது சார். இங்கே வந்து டிஎம்கே வந்து இது வரைக்கும் டிஎம்கே தான் ஜெயிச்சு வந்து சார். முத முதல்ல ரகுமான் கான்லேருந்து அதுக்கப்புறம் அன்பழகன் முதற்கொண்டு ஜெய அன்பழகன் முதற்கொண்டு, ஏன் அவங்க தாத்தா முதலமைச்சராக இருக்கும்போது மூணு வாட்டி ஜெயிச்சாருங்க. அவரும் ஒன்றும் செய்யல, இவரும் ஒன்றும் செய்யல, துணை முதலமைச்சரும் ஒன்றும் செய்யல, யாருமே சேப்பாக்கத்தை ஒன்றுமே செய்யல. ஆனால் நீங்கள் சேப்பாக்கம் சிஎம் தொகுதின்னுவாங்க, துணை முதலமைச்சர் தொகுதின்னுவாங்க, சேப்பாக்கம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் போய் பாருங்க எப்படி இருக்குன்னு நீங்களே மக்கள்கிட்ட கேளுங்க சார்.
போதைப் பொருள் அதிகமா இருக்குன்றாங்க
இங்கே தான் ஹெட் குவார்ட்டர்ஸே சார் போதைப் பொருள். இங்கேருந்து தான் சார் எல்லாமே இப்போ எல்லா ஊருக்கும் போகுது சார். போதைப் பொருள் இங்கே தான் மெயின் சார். இங்கே தான் இங்கேருந்து தான் போகுது சார். இது வந்து போலீஸுக்கு தெரியும் சார். அது கண்டும் காணாமல் இருக்காங்க சார். இங்கே எல்லாமே மாமூல் தான் சார். எல்லாமே எல்லாமே கட்சி மூல் கொண்டு எல்லாமே மாமூல் தான் சார். போதைப் பொருளுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் சென்னையிலேருந்து இங்கே தான், சேப்பாக்கத்துலேருந்து தான் எல்லாமே சப்ளைவே போகுது.
சார். அம்மையாரோட ஆட்சி இந்த அளவுக்கு இல்லையே சார்.
அம்மையார் வந்து ஒரு பவர்ஃபுல் மேன் சார், இரும்பு மனிதர். அந்த அம்மா வந்து எல்லாத்தையும் அடக்கி வச்சிருந்தாங்க சார். போலீஸ் முதற்கொண்டு, ஏன் கட்சிக்காரன் முதற்கொண்டு, எல்லா ரவுடிஸ் முதற்கொண்டு. இதே அண்ணா நகர் அண்ணாமலையில் ஒருத்தர் தப்பு பண்ணாம பாருங்க, அண்ணாமலை யூனிவர்சிட்டியில். இதே அம்மா வந்தால் என்ன சுட்டு தள்ளிட்டுருப்பாங்க. இவெல்லாம் இருந்து பிரோஜனமே கிடையாது, சுட்டு தள்ளிட்டுருப்பாங்க சார். ஒன்று பதினாறு வயசு பையன், பதினேழு வயசு பையன்லாம் கஞ்சா அடிச்சுட்டு என்ன பண்ணுறான் பாருங்க. திருத்தணியில் இருக்கிற ஒரு ஆளை போட்டு இப்போ அடி அடின்னு அடிக்கிறான். அதை பார்க்கறதுக்கு கொடூரமாகுது. இப்படிலாம் நடக்குது. கேட்டால் சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குதுன்றாங்க. எங்கே நல்லா இருக்குது சட்டம்? ஒன்று ஒன்றுமே கிடையாது சார். எல்லாமே படு மோசமாக இருக்குது. சும்மா வந்து இது பண்ணுறாங்க. சேப்பாக்கத்தில் ஒன்றுமே கிடையாது சார். சேப்பாக்கம் இந்த வாட்டி உதயநிதி ஸ்டாலின் ஜெயிப்பாரான்னு கூட எங்களுக்கு சந்தேகம் தான். ஏன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டில் தொண்ணூற்றி எண்பத்தி ஒம்போதாயிரத்தி சொல்கிற ஓட்டு டெத்து ஓட்டு, ஷிஃப்டட் ஓட்டு, பர்மனன்ட் ஓட்டு. நான் முப்பத்தி ரெண்டு வருஷமாக இந்த இடத்துல ஒர்க் பண்ணியிருக்கேன். முப்பத்தி ரெண்டு வருஷமாக வாக்காளர் லிஸ்ட் செக் பண்ணியிருக்கேன். ஆனால் டெத்து ஓட்டு கிட்டத்தட்ட எவ்வளோ வந்திருக்குது? கிட்டத்தட்ட எண்பத்தொம்போதாயிரத்தி சில்லற ஓட்டு எடுத்திருக்காங்க. இன்னைக்கு ஓட்டு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு தான் சார். இவங்க வந்து இது வரைக்கும் ஒரு டீமாக வச்சு டெத்து ஓட்டை எல்லா ஓட்டையும் ஒரு குரூப்பாக வச்சு ஓட்டு போட்டு ஜெயிச்சுன்னு வந்தாங்க. நாலு மணிக்கு மேலே இவங்க பூத்துக்குள்ளே பூந்து இவங்களுடைய வேலையெல்லாம் காமிப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி நடக்காது. இந்த வாட்டி ஒரிஜினல் ஓட்டு ஒன்று லட்சத்தி ஐம்பதாயிரம். இன்னும் மிஞ்சி போனால் இப்போ இந்த பதினெட்டாம் தேதிக்குள்ளே ஒரு பத்தாயிரம் ஓட்டு வரலாம். ஒன்று அறுபது மேலே இருந்தது. இதுக்கு மேலே அவர் வந்து அறுபதாயிரம் ஓட்டில் ஜெயிச்சாருன்னா எல்லாம் திருட்டு ஓட்டில் தான் ஜெயிச்சார். இது வரைக்கும் கருணாநிதி முதல் கொண்டு, இது வரைக்கும் அன்பழகன் முதல் கொண்டு, இது வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் முதல் கொண்டு எல்லாம் இந்த எண்பத்தொம்போதாயிரம் திருட்டு ஓட்டு இருந்ததுல அதை வச்சு தான் அறுபதாயிரம் ஓட்டு நாற்பதாயிரம் ஓட்டு அப்படின்னாரு. புரியுங்களா? இன்னைக்கு உண்மையான நிலவரம் இந்த எஸ்ஐஆர் பண்ணதால உண்மையாக தமிழ்நாட்டுடைய நிலவரம் இப்போதான் என்னன்னு தெரியுது பாருங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ கோடி ஓட்டு எடுத்துட்டாங்க, ஒரு கோடி ஓட்டுக்கிட்ட எடுத்துட்டாங்க.
ஒரு கோடி.
இன்னும் இறங்கி எடுத்தா இன்னும் நிறைய இருக்குது சார். நானே இப்போ செக் பண்ணி பார்த்தேன், ஒரு சில திருட்டு டெத் ஓட்டில் கூட சரியாக எடுக்கல சார். நானே இப்போ என் பூத்து செக் பண்ணால் நாலஞ்சு டெத் ஓட்டு திருப்பி வருது சார். கேட்டால் டிஎம்கே காரங்க சேர்த்துட்டாங்க, நாங்கள் என்ன செய்வேன்னு அதிகாரிங்க சொல்கிறானுங்க, கார்பரேஷன் அதிகாரிங்க. இப்போ நாங்கள் ஃபைட் பண்ணியிருக்கோம். ஏ ஒரு டெத்து இருக்குது, நீ அந்த வீட்டில் டெத் சர்டிஃபிகேட்டோட வாங்கி தரோம், எப்படி இந்த ஓட்டு பேர் வந்தது? ஒன்றும் இல்லை சார், இதே ரோட்டில் ஒருத்தர் இறந்துட்டார், ஆனால் அவர் ஓட்டு இருக்குது, அவன் பையன் டெத் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துருக்கா, ஆனால் அவர் பேர் வருது
சார், இப்போ அதிமுக வந்து அடியோட இல்லை அப்படின்ற ஒரு கான்செப்டை கொண்டு வராங்க, அது எப்படி சார்?
சார். உலகமே அழிஞ்சா கூட எங்க எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி எவனால எந்த ஒரு எவன பெரிய இவனால கூட ஒன்றும் பண்ண முடியாது சார். எங்களமான தொண்டன் இன்னும் இருக்கான் சார் நிறைய பேர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவர் கலைக்கிறதுக்கு ஓ அழிக்கிறதுக்கு கருணாநிதி அவங்க அப்பங்கிற முத்து வேளாளர் அவனால கூட முடியாது, கருணாநிதியால முடியாது. இவன் யார் ஏமாத்துற இவன் ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ எங்க கால் தூசுக்கு சமம், எங்க அண்ணா திமுக கால் தூசுக்கு சமம். எங்க புரட்சித்தருடைய இன்னைக்கும் பாருங்க முப்பத்தெட்டு வருஷம் சேர்த்து அவர் பெருமையா அவரை பத்தி வாட்ஸ்அப்பில் டெய்லி வருது பாத்தீங்களா? ஏதாவது தமிழ்நா உலகத்துக்கே ஒரே சந்திரன் ராமச்சந்திரன், உலகத்துக்கே ஒரு சந்திரன் தான் வானத்துல. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஒரு ராமச்சந்திரன், அதே மாதிரி உலகத்துக்கு இரும்பு மனிதர் எங்க அம்மா புரட்சி தலைவி, தமிழ்நாட்டுக்கு புரட்சி தலைவி. அந்த அம்மா இப்ப பாருங்க எல்லா லேடிஸும் எல்லாருமே ஐயோ அம்மா இல்லையே, அம்மா இந்த மாதிரி நடக்குமா அப்படின்னு திமுக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா இரும்பு மனிதர், இரும்பு மனிதர். என்னடா நாங்கள் கூட வேறு நினைச்சோம், என்னடா ஆம்பளைங்கள்லாம் இப்படி ப இது பண்றாங்க மதிக்கலையேன்ட்டு. ஆனால் பார்த்தா இந்த மாதிரி பச்சோந்திங்களாம் இருக்கும்போது அந்த அம்மா செய்தெல்லாம் கரெக்டாக இப்போ தோணுது. புரியுங்களா? என்னுடைய கருத்து கணிப்பு அப்படிதான் சார். அதனால யாராலும் கடவுள் ஒருத்தனா தான் சார் இதால செய்ய முடியும். இவங்களாம் எங்கள் அண்ணாத்தி இந்திய அண்ணா திமுக இன்னும் நூறு வருஷம் இருக்கு சார். எங்கள் அம்மா சொல்லிட்டு போன மாதிரி அதில் நான் தொண்டனாவே நான் சாவர வரைக்கும் தொண்டனாவே இருந்துட்டு போவேன் சார்.
சார், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகல வந்து நிறைய பேர் சார், எம்ஜிஆர் கூட அவர்கள் இருந்தவங்க கூட கட்சியை விட்டு வெளியே போயிட்டு இன்னொரு கட்சியை போயிட்டு அவங்க கால் கடியில விழுந்து கிடக்குறாங்க.
சார் ரொம்ப மனசு வேதனை. செங்கோட்டையன் போனது ரொம்ப தப்பு சார். அதாவது உனக்கு கட்சி பிடிக்கலையா, உன்னை மெம்பர்லேருந்து தூக்கிட்டாங்களா, சரி ஏதோ அவர் தப்பு பண்ணாரா இல்லை நீ தப்பு பண்ணியோ. நான் என்ன சொல்கிறேன், உண்மையான எம்ஜிஆர் தொண்டர் நீ எழுபத்தி ரெண்டுலேருந்து எம்ஜிஆர் பார்த்து வந்தவனா தான் நீ கட்சியை விட்டு ஒதுங்கி இருக்கணும். ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஒதுங்கிரு. ஏன் சைதை துரைசாமி இல்லையா, இப்போ கூப்பிட்டு மேயர் ஆக்கலையா அம்மா, இப்போ இவரு சீட்டு கொடுக்கலையா? அதே மாதிரி ஜேபிஆர் இருந்தாரு, ஜேபிஆர் கட்சி விட்டு போனாரு, ஏன்னா வேற கட்சிக்கு போனாரா, வேற என்ன பண்ணாரா? உயிரோட இருக்கும்போது அவர் ஒதுங்கி தானே இருந்தாரு. இவரெல்லாம் உண்மையான விசுவாசிலாம் சார். என்ன மாதிரி விசுவாசிலாம் நாங்கள் அப்படி தான் சார் இருப்போம். போய் விஜய் கிட்ட அவர் வயசு கூட ஆகலை, அவர் சர்வீஸ் ஐம்பத்தி ரெண்டு வருஷம், அவன் வயசு ஐம்பது வயசு கூட ஆகலை, அவர்கிட்ட போய் நிற்கிறாரு. எங்கெல்லாம் மனவேதனை. நல்ல மனிதர், தங்கமான மனிதர், நான் அதெல்லாம் தப்பாக சொல்ல, நல்ல ஒர்க்கர், நல்ல கட்சிக்காரர். ஆனால் இப்படி போய் வீணாக போயிட்டாரு, ரொம்ப கஷ்டமாகுது. மீதியெல்லாம் திருட்டு பசங்க சார், எல்லாம் இங்கேருந்து கொள்ளை அடிச்சுன்னு போயிட்டு அவன் பணம் நோட்டு அடிக்கிறதுக்கும் பணத்தை இந்த ரகுபதி இந்த ராஜகண்ணப்பன்லாம் அம்மா இருக்கும்போதெல்லாம் சும்மா ஐநூறு கோடி திருடின்னு போனவனுங்க. எனக்கு தெரியும் சார். ரகுபதி ப டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கும்போது நான் படம்லாம் அவர்கிட்ட வாங்கியிருக்கேன் சார். அவருடைய மதுரை ஏரியா டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கும்போது மதுரை ஏரியாவுக்கு நான் படம்லாம் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி சிட்டி வந்து பாட்ஷா படம் பண்ணார், அந்த சிட்டி ஷிஃப்டிங் நான் வாங்கியிருக்கேன். ரகுபதி கூட அவர் படம்லாம் பண்ணும்போது ரகுபதி எப்படி இருந்தார், ரகுபதி எப்படி எப்படி வந்தாருன்னு எங்களுக்கு தெரியும் சார். அவர்லாம் வந்து இன்னைக்கு இப்போ வந்து அம்மாவை மறந்துட்டு போய் அங்கே போய் பக்கத்தில் உட்காரலாம், எங்களுக்கு மனவேதனையாகுது சார். செந்தில் பாலாஜி விடுங்க, அவன் திருட்டு பையன், ஒன்னா நம்பர் திருடன், அவனை பற்றிலாம் பேசாதீங்க. அவனாம் உண்மையான விசுவாசி. பழக்க அதாவது சொல்லுவாங்களே, காக்கா எச்ச காக்கா மாதிரி அங்கங்கே போய் உட்காருவான், புரியுங்களா? அது மாதிரி. அதனால் எனக்கு மனவேதனை. செங்கோட்டையன் போனதும் இப்போ ஜேசிடி பிரபாகரும் நல்ல மனிதர், அவரும் போனதும் மனவேதனையாக சார். மற்றவ பற்றிலாம் எங்களுக்கு கவலை கிடையாது சார். அதே மாதிரி எம் அம்மா இருக்கும்போது முத்துசாமி போனதும் எங்களுக்கு மனவேதனை. முத்துசாமியை கூப்பிட்டாங்க அம்மா, ஆனால் அவர் வரல. இவர் செங்கோட்டையனுக்காக வரல பொழுது அவர் அவரும் நல்ல மனிதர் தான், அந்த தப்பாக சொல்ல. மற்றவங்கெல்லாம் எல்லாமே பணம் பணத்துக்காக.
சேகர் பாபு போயிருக்காரே சார்
சேகர் பாபு ஒரு கைசாடுங்க, அவன் அவனை போய் பெரிய அவன் கட்சிக்காரன், அவன் அவன் கட்சியே கிடையாதுங்க, அவன் கட்சிக்காரன்.
கோவில்ல போயிட்டு பாடு பிஎஸ் ஆஃபீஸ்.
ஆ அதெல்லாம் ஒரு ஒரு கோவிலில் வந்து பக்தர் வந்தாருங்க. அவங்க என்ன சொல்ற, பீ துண்ணு சோறு துண்டு என்ன, நீ எப்படிதான் வந்த, நீ மதுசூதனுக்கு மாமா வேலை பார்த்து என்ன வந்த, நீ மதுசூதன் ரூம்ல எதனா கலந்த, நீ நீ என்னடா மாமா வேலை பார்க்காம நீ பீ துண்ணாம சோறு துண்ணாம வந்த? இவர் கதையெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிருக்கிறாங்க. அவர் கதையெல்லாம் எங்களுக்கு தெரியும், புரியுங்களா? இவர் யார் பப்ளிக்கை போய் சொல்றது? சும்மா அந்த வேட்டி கட்டிக்கின்னு ஸ்பிலிம் காமிச்சின்னு இந்த சபரிமலைக்கு போகிறேன் நாங்கள் போய் உட்காந்து வியாபாரம் பேசுறது, இதெல்லாம் அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க வெளில தத்துறாங்க. இதெல்லாம் எங்களுக்கு தெரியும் சார் ஸ்டோரி.
ஓ, இதனாலதான் வெளியே வந்தது.
ஆமாம், உண்மையான மேட்ரு என்னன்னா, இவர் இவ்வளோ ரூபா வாங்கி சேர்த்துட்டார், இவ்வளோ இடம் வாங்கிட்டாருன்னு கேள்விப்பட்டு இவருக்கு அம்மா கிட்ட போய் ரெக்கார்டு போனோடனே அம்மா கூப்பிட்டு வெரிஃபை பண்ணோடனே நாளை எல்லாரும் போய் கொடுத்துட்டாங்க இவர் பேல. இவர் எப்படி எப்படி திருட்டு வேலை, அவன் கேரளாவில் போயிட்டு உட்காந்து யாரோட பேசுறது எல்லாம் ரெக்கார்டை கொடுத்துட்டாங்க. அந்த ரெக்கார்டெலாம் அம்மா பார்த்து ஒரு ஊர்ஜிதம் பண்ண உடனே இவன் பயந்து வெளில வந்துட்டான். வெளில வந்து எங்கே நம்மளை வெட்டிடுவாங்களோ குத்திடுவாங்களோன்னு சொல்லிட்டு டக்குன்னு டிஎம்கே அவன் சொத்து பாதுகாத்துக்காகவும் அவனை பாதுகாக்க தான் டிஎம்கே போனான். இவெல்லாம் உண்மையான விசுவாசி, உண்மையான தொண்டை கிடையாது. அம்மா வந்து புள்ள மாதிரி வளர்த்தாங்க சார். கார்டனுக்குள்ள அம்மா பெட்ரூமுக்கே போவான். அம்மா சேகர் சேகர் சேகர்னு கூப்பிட்ற அளவுக்கு அந்த அம்மா புள்ள மாதிரி வச்சுருந்தாங்க. அவங்களுக்கே துரோகம் பண்ண இவன் நியாயமா? இவன் இவன் கடவுளை கும்பிட்றானா? சும்மா பொய் பொய் பக்தர் இவெல்லாம். இவெல்லாம் பொய் பக்தர். என்ன இதை பற்றி பேசினா கூட எனக்கு கவலை இல்லை, புரியுங்களா? அவர் இருந்ததை தான் நான் சொல்கிறேன் உண்மை.